Spiritual ஜோதிடம் நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மக நட்சத்திரம் மூணாம் பாதம், கௌளவ கரணம், பிரீத்தி நாம யோகம், தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த நாளில் இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த கரணத்தில் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னிகா லக்னத்தில், கன்னி லக்னம், லக்னத்திலே கேது, கன்னி லக்னத்தில் கேது, ஏழாம் வீட்டில் ராகு, கன்னி லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் குரு, கன்னி லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் சனி. இது வருட கிரகங்களுடைய நிலவரம். என்னென்னா நம்ம எப்போவுமே புத்தாண்டு பலன்கள் எடுக்கும்போது ஒரு பொதுவாக ஒரு வருட ராசி பலன், பெயர்ச்சி பலன் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கோம். அந்த அடிப்படையில் புத்தாண்டு பிறக்கக்கூடிய லக்னமான கன்னி லக்னத்துக்கு லக்னத்திலேயே கேதுவும், கன்னி ராசியில் கேதுவும், ஏழாம் வீடான மீனத்தில் ராகுவும், எட்டாம் வீடான மேஷத்தில் குருவும், ஆறாம் வீடான கும்பத்தில் சனியும் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்கள் உலக மக்களுக்கு என்ன ஒரு நற்செய்தியை சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பொதுவாக இந்த ராசின்னு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இந்த ஆண்டு, அதாவது ஒரு ஆண்டு பிறக்குது அப்படின்னா அந்த ஆண்டினுடைய ஜாதகத்தை வச்சு அந்த ஆண்டு முழுக்க என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது ஜோதிடருடைய ஒரு பழக்கமான விஷயம். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு வருட கிரகங்களில் குரு பகவான் வலுத்திருக்கார். ஏன்னா அவர் நட்பு வீட்டில் எட்டாம் வீ லக்னத்துக்கு, இந்த வருட லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாயினுடைய வீட்டில் நட்பு வீட்டில் போய் அமர்ந்திருக்கார். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உண்டு. அதாவது மே மாதம் குரு பகவான் ரிஷபராசிக்கும் போயிட்டு மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டுனுடைய லக்னத்தை இந்த ஆண்டிலேயே குரு பகவான் பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய, அதாவது குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு லக்னத்தை குரு பகவானே பார்க்கறதுனால, அங்கே லக்னத்திலே கேது இருக்கிறதுனால ஆன்மீகவாதிகளுக்கும் ஆன்மீகத்தை தூ தூக்கி பிடிக்கிறவங்களுக்கும் ஒரு வெற்றிகரமான ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதை வந்து கிரகங்கள் படம் பிடிச்சு காட்டுது. அதே சமயத்தில் ஆறாம் வீட்டில் சனி, இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் சனி அப்படின்னா உழைக்கக்கூடிய மக்களுக்கு, உழைப்பாளிகளுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை இங்கே சொல்லுது. அதாவது உழை உழைக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஆதாயங்களும் அனுகூலமும் இந்த ஆண்டு உண்டு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு அரசாங்கத்துக்கு மக்களாலையும் மக்களுக்கு அரசாங்கத்தாலையும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல இணக்கமான ஒரு முறையும் நல்ல ஆட்சி மாற்றங்கள் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறத கிரக நிலவரங்கள் சொல்லுது. குறிப்பாக கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்களுக்கு சின்ன சின்ன சேதாரங்கள் நடந்தது. சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்களில் தொந்தரவான விஷயங்கள் நடந்தது, சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்கள் இடைக்கப்பட்டது.
அது ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, குருவும் ராகுவும் ஒரே ராசியில் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த ஆண்டின் நிலவரப்படி ராகு பிரிஞ்சு மீன ராசிக்கும் குரு பகவான் தன்னுடைய நட்பு வீடான மேஷத்துக்கும் தனித்தனியே இருக்கிறதுனால இந்த ஆண்டு கோயில்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். அதாவது பழமையான ஆலயங்களை பழமையான ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும், பழமையான ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், மக்கள் அதிகமாக ஆலய வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பாரம்பரியமான வழிபாடுகள்லையும் மக்கள் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத இந்த ஆண்டு ஜாதகம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லுது. விலைவாசிகளுடைய ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது பொதுமக்களை பாதிக்காது. பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விதமான பொருளாதார உயர்வு தான் இது கொடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த ஆண்டில் மேஷத்துலேருந்து இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு தான் தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம்னு சொல்லக்கூடிய பகுதி. அப்போ இந்த ஆண்டு மக்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது சீராக இருக்கும் அப்படிங்கிறது இதிலே தெரியுது. இந்த ஆண்டு மக்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா இந்த வருடத்தினுடைய லக்னத்துக்கு நாலாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ பொதுமக்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம கடந்த ஆண்டுகளை நம்ம பயணித்து வந்ததில் கவனிச்சோம்னா ஒரு பயம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. ஸோ இது இந்த மாதிரியான பாதிப்புகள் இந்த ஆண்டில் நடக்குமா அப்படின்னா இந்த ஆண்டுகளில் கொரோனா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு வாய்ப்பு உண்டு. ஆனால் பாதிப்புகள் அந்த அளவுக்கு இருக்காது. மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனால் இந்த ஆண்டு அதுக்காக நூறு சதவீதம் நல்ல விதமாக தான் இருக்குமா அப்படின்னா கிடையாது. சில பாதிப்புகளும் உண்டு. இந்த ஆண்டு பாதிப்புகளும் உண்டு. அதே நேரத்தில் எழுபது சதவீதம் நல்ல பலன்களும் முப்பது சதவீதம் பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ஆண்டினுடைய கிரக நிலவரங்கள் இருக்குது. கர்ம ராசின்னு சொல்லக்கூடிய ராசி தான் மகர ராசி. ஏன்னா கர்மம் அப்படின்னா ஜீவனம்னு அர்த்தம். ஜீவனம் அப்படிங்கிறது தொழில் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஜீவன ராசி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். தத்துப்புத்திர ராசி அப்படின்னு இந்த ராசிக்கு பேர் இருக்குது. மகர ராசி காலபுருஷ ராசியில் பத்தாவது ராசி. கர்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஜீவன ராசி, தொழில் ராசி இப்படிலாம் நம்ம எடுத்துக்கும்போது மகர ராசியில் தான் செவ்வாய் வந்து உச்சமடைகிறார், குரு பகவான் நீச்சமடைகிறார். அப்போ உங்கள்கிட்ட என்ன ஒரு விஷயம்னா என்ன ஒரு ஒரு விஷயம் அப்படின்னா சமூக கட்டுப்பாடுகளை மீறி உங்களுக்குன்னு ஒரு தர்மம், உங்களுக்குன்னு ஒரு நியாயம் நீங்கள் வச்சுருப்பீங்க அப்படின்றது இந்த இடம் உங்களுக்கு சொல்லுது. அதே மாதிரி சுயநலவாதிகள் மகர ராசிக்காரங்க. என்ன இப்படி சொல்கிறோம்னா கோவப்படக்கூடாது. நீங்கள் சுயநலம்ன்றது ஒரு வகையில் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறீங்க அப்படின்றது தான். மகர ராசிக்காரங்க அந்த மகர ராசியுடைய உருவத்தை கவனிச்சு பாருங்கள். ரெண்டு உருவம் கொடுத்துருப்பாங்க. ஒன்று முதலை, முதலையோடைய முதலை வந்து வா மான் காலை கவ்வின உருவம். இன்னொரு உருவம் பார்த்தீங்கன்னா மான் தப்பிச்சு விடக்கூடிய ஒரு உருவம். இப்படி இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா முதலை காத்திருந்து வேட்டையாடக்கூடிய மிருகம். நீங்கள் ரொம்ப சாதாரண ஆளுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு விஷயத்தை போட்டு அமுக்கிறீங்க. ஒரு சிலர் ஒரு சிலர்கிட்ட வந்து இருக்கக்கூடிய விஷயங்களை அபகரிக்கணும்னு நினைக்கிறதுல உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும். அது இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் உங்களுக்கு. மற்றவங்களுடைய விஷயங்களை நீங்கள் நேர்மையாக கேட்டு வாங்கலாம், அது தவறே கிடையாது. ஆனால் மற்றவங்க விஷயங்களை அபகரிக்கணுன்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த மகர ராசிக்கு இயற்கையே கொடுத்த ஒரு வரப்பிரசாதம், இயற்கை கொடுத்த ஒரு வரம். ஏன்னா பிரபஞ்சத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதில் இதுவும் ஒன்று. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன விஷயத்தை சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம கவனிப்போம். பாதச்சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபது காலகட்டங்கள் நீங்கள் பட்ட துயரங்கள் சொல்லி மாளாது. ஏன்னா அந்த காலகட்டங்கள் தான் தனுசுல வந்து சனி பகவான் சஞ்சரிச்சிட்டு இருந்த காலகட்டங்கள். அப்போ தான் உங்களுக்கு பெரிய சனி காலகட்டங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. அதனால் இந்த பாதச்சனி உங்களை பெருசாக பாதிக்கப்படுறதில்ல. இந்த பாதச்சனி உங்களுக்கு மகர ராசிக்கு நன்மைகள் மட்டுமே செய்ய போகுது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்த்துட்டு இருக்கார். இதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் வீடுன்றது அயன சயனம் போகம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். ஸோ அதனால் அயன சயனம் கிடச்சிச்சினாவே, ஒரு நல்ல தூக்கம் கிடச்சினாவே, மன நிம்மதி கிடச்சினாவே ஜாதகர் சுறுசுறுப்போட ஆக்டிவிட்டிஸோட செயல்பட்டு பொருளாதாரம் ஈட்டிடுவார். பன்னெண்டுக்கும் ரெண்டாம் பாவத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. பன்னெண்டாம் பாவம் சுபமானாலே ரெண்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆகிடும். பன்னெண்டை இயக்குனாலே ரெண்டாம் பாவம் இயங்கிடும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஆண்டு பொருளாதாரத்துக்கு சிறப்பான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. ஸோ உங்களுக்கு தொழில் நல்லா இருக்குது. புதிய தொழில்கள் தொடங்க வேண்டாம், பழைய தொழில்களே கண்டினியூ பண்ணலாம். படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் ஸ்டடீஸில் கவனம் செலுத்தணும், படிப்பு முக்கியம். படிப்பில் இருக்க ஆர்வம் குறையும், தேவையற்ற விஷயங்களில் கவனங்கள் போகும். ஏன்னா சனி பகவான் அதான் செய்வார். சந்திரனோட சனி தொடர்பில் இருக்கும்போது ஒரு சோம்பேறித்தனம், தேவையற்ற சிந்தனைகள், செல்ஃபோன் எடுத்து நோண்டிக்கிட்டே இருக்கிறது, ஃபேஸ்புக்கு பார்க்குறது, ட்விட்டர் பார்க்குறது, அதிலே நேரத்தை பொழுதுபோக்குறது, இந்த மாதிரியான சோம்பல்தனமான வேலைகள்லாம் சனி பகவான் செய்வார். அதனால் நம்ம வந்து அதை வந்து ஒரு குறையாகவும் சொல்லக்கூடாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் இதெல்லாம் பார்க்குறத ஒரு தொழிலாகவே வச்சுருப்பாங்க. தொழிலுக்கு அதை ஒரு சப்போர்ட்டிவாக வச்சுருப்பாங்க. அது தவறு கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் அதை ஒரு பொருட்டாக எடுத்து உங்களுடைய நேரங்களை வீணடிக்க வேண்டாம்ன்றது தான் என்னுடைய அட்வைஸ். படிப்பில் கவனம் செலுத்தணும் குழந்தைங்க. ஏன்னா ஏழரை சனி காலகட்டங்களில் படிப்பு ஒரு வருடமாவது தடைப்படும் அப்படின்றது ஜோதிடத்தில் நம்ம அனுபவத்தில் கண்ட உண்மை. சரிங்களா? அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு உண்டு. மகர ராசிக்காரங்க இந்த தை மாதத்தில் எத்தனையோ பேர் வீடு கட்டி பால் காய்ச்சிருக்கீங்க. இனியும் கட் இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த சித்திரை வைகாசி காலகட்டங்களில் வீடு பால் காய்ச்சக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் மகர ராசிக்கு உண்டு. ஏன் இதை மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, மகர ராசிக்கு நாலாம் வீட்டில் குரு, நாலு தான் வீடு, நாலு தான் வாகனம், நாலு தான் குடும்பம், நாலு தான் குடும்ப உறுப்பினர்கள். அப்படி பார்க்கும்போது நான் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும்னா, வீட்டில் ஒரு சுபகாரியம் நிச்சயம் நடக்கும். நாலில் குரு வந்தால் தான் வீட்டில் சுபகாரியம் நடக்கும். நாலு தான் குடும்பம், வீடு. அப்போ வீட்டில் சு குரு தான் சுபகாரியத்துக்கான கிரகம். அப்போ என்ன சுபகாரியம் நடக்கும்? ஒரு சின்ன பெண் குழந்தை இருக்குது, பெரிய மனுஷி ஆகிடுவான், அதுக்கு ஒரு க ஒரு நிகழ்ச்சி வைப்பீங்க, அது ஒரு விஷயம். பால் காய்ச்சறது, காது குத்துறது, திருமணம் செய்கிறது, இது எல்லாத்தையும் நாலாம் வீட்டு குரு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கார். இந்த நாலாம் வீட்டு குரு அஞ்சாம் வீட்டுக்கு போவதுக்குள்ளே, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நாலு மாத காலகட்டங்களுக்குள்ள உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கும் என்பது உறுதி, உறுதி, உறுதி. மகர ராசிக்கு எழுபது சதவீதம் நல்ல பலன்களே இருக்குது நாலாம் வீட்டு குருனால. முப்பது சதவீதம் மட்டும் தீய பலன்கள் இருக்குது. இந்த பாதச்சனி காலகட்டங்கள் கடக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம இதை சொல்கிறோம். மகர ராசிக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, கருப்பு சட்டை போடக்கூடாது. நிறைய மகர ராசி நம்ம பக்கம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏழரை சனி, சனி பகவானுடைய நிறம் வந்து கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க, அவங்களா ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறாங்க. மகர ராசிக்கு கருப்பு நிறம் ஆகாது அப்படின்ற உண்மை யாருக்கும் தெரியறதில்லை.
கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிறது, அது பரிகாரம்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, அதுவே பெரிய ஆபத்து. ஸோ அந்த விஷயங்களை விட்டுறணும். மகர ராசி பச்சை நிற உடைகளை கொடுத்தலாம், உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஹயகிரீவர் வழிபாடு பண்ணலாம், சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணலாம், புதன்கிழமையில் வழிபாடு பண்ணலாம். குறிப்பாக ஹயகிரீவருக்கு ஏலக்காய் மாலை சாத்துறது, அதுவும் புதன்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே சாத்துறது அப்படின்றது மிகப்பெரிய உங்களுக்கான பரிகாரம் இந்த பாதச்சனிக்கு. பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய என்னுடைய அனுபவத்தில் கண்ட கண்ட உண்மை என்னென்னா, ஏழரை சனிக்கு மிகப்பெரிய பரிகாரம் என்னென்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது தான். இதுக்கு இணையான ஒரு பரிகாரமே கிடையாது. ஒரு அற்புதமான பரிகாரத்தை உங்கள் கையில் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் பயன்படுத்தி இந்த பாதச்சனியை காலகட்டங்களை நீங்கள் சிறப்பாக கடந்து வர என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.